சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது கட்சியில் இணைய உள்ளாரா? எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய துரோகத்தை எனக்கு செய்துவிட்டார் என்று ஜெயக்குமார் அவர்கள் தனது ஆதரவாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இனி வெற்றியடைவது கடினம் என்று கூறி எடப்பாடி பழனிசாமியின் தலைமை சரியில்லை, அதிமுகவிலிருந்து நிச்சயமாக நான் விலகப் போகிறேன், ஓ பன்னீர்செல்வத்தை மிகவும் மோசமான முறையில் நான் விமர்சனம் செய்தேன், ஆனால் தற்பொழுது எடப்பாடி தான் மிகப்பெரிய ஒரு துரோகி என்றும் ஜெயக்குமார் அவர்கள் அந்தர்பல்டி அடித்துள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒட்டுமொத்தமாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதற்கும் நான் தான் ஒரு காரணம். ஆனால் இப்பொழுது அவரிடம் மன்னிப்பு கேட்பதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு முழுமையான ஆதரவை நான் கொடுக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் சிறந்த தலைவர் கிடையாது. கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தின் பொழுது சசிகலா அவர்களிடம் நான் தான் எடப்பாடியை பரிந்துரை செய்தேன் என்றும் தற்பொழுது எனக்கே மிகப்பெரிய துரோகத்தை எடப்பாடி செய்துவிட்டார் என்றும் ஜெயக்குமார் அவர்கள் அந்தர் பல்டி அடித்துள்ளார். சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 9 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் அதற்குள்ளாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒட்டுமொத்தமாக தேர்தலில் இருந்து மிக மோசமான செயல்பாடுகளால் தொண்டர்களாலும் நிர்வாகிகளாலும் நிச்சயமாக அவரை புறக்கணிப்பார்கள். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பதவி மட்டும்தான் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அதனால் எந்த ஒரு பயனும் கிடையாது. கட்சி வெற்றி அடைந்தால்தான் பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மதிப்பு. கட்சி தோல்வியை தழுவிக்கொண்டே இருந்தால் நிச்சயம் பதவியில் இருப்பவர்கள் மாற்றப்படுவார்கள் என்றும் ஜெயக்குமார் அவர்கள் கூறியுள்ளார். இவ்வளவு கோபம் ஜெயக்குமாருக்கு எதற்காக வந்தது என்று நாம் அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஆனால் தற்பொழுது திடீரென்று ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவும் தேவைப்பட்டால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடங்கிய எம்ஜிஆர் அம்மா முன்னேற்ற கழகத்திலும் இணைவதற்காக தயாராக இருப்பதாகவும் ஜெயக்குமார் அவர்கள் கூறியுள்ளார். அவர் மட்டுமல்ல, அவரது ஆதரவாளர்களும் சில எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்களும் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் கட்சியில் இணைவதற்கு தயாராக இருப்பதாக சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதை பற்றி அதிமுகவின் செய்தி தொடர்பாளரிடம் நாம் கேட்டறிந்த பொழுது ஜெயக்குமாருக்கும் எடப்பாடிக்கும் இருக்கக்கூடிய மோதல் அதிகமாகிவிட்டது. கட்சிக்குள்ளே பல்வேறு விஷயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எடப்பாடியே முன்னாள் அமைச்சர்கள் மதிப்பதில்லை, ஆனால் சில அமைச்சர்கள் மீது எதிராக எடப்பாடி செயல்படுவதாகவும் ஜெயக்குமார் அவர்கள் மூலமாக செய்தி தொடர்பாளரிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற செய்தி. நிச்சயமாக அதிமுகவிலிருந்து ஜெயக்குமார் நீக்கப்படுவது உறுதி.